உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். கன்னிராசி என்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புத மேன்மைகளை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, சொல்ல வேண்டியதில்லை. கன்னிராசினா புதன் பகவான் உங்களுக்கு உச்சம் ப்ளஸ் ஆட்சி. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் பகவானுடைய அற்புத மேன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னைக்கு வரைக்குமே விடாமுயற்சி, அது மட்டும் அல்லாமல் வைராகியம், வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் சாதிச்சு காட்டணும், பெரிய இலக்குகளை உண்டாக்கணுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு வாழக்கூடியவங்க கன்னிராசி என்பர்கள். இவங்களுடைய வாழ்க்கையில எதையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க, எதுலையும் அலட்சியமாக இருக்க மாட்டீங்க. உங்களை சுற்றி உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சுன்னா அவங்களுக்காக எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து அவங்களுக்கு உண்டான நல்ல மேன்மைகளை உண்டாக்கி கொடுப்பீங்க. அது மட்டுமல்ல, பாசத்துக்கு அடிமையானவங்க நீங்கள். அப்பேற்பட்ட கன்னிராசி என்பர்கள் தங்களது வாழ்க்கையில் இந்த வருடம் வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவான், அந்த குரு பகவான் மட்டும்தான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்றபடி சனி பகவானும் ராகு கேது இவர்கள் எல்லாம் அதே இடத்திலேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் இருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான இடம். சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்தால் எதிரி கூட உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடக்கூடிய நிலை, காலடியில் விழக்கூடிய நிலைன்னு சொல்லுவாங்க. இந்த 6, 11, 3ஆம் இடம், இந்த இடங்களில் சனி பகவான் இருந்துட்டால் அந்த காலம் நமக்கு கிடைச்ச ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த 6ஆம் இடம்ன்றது சத்ரு சம்மந்தப்பட்ட இடம். நோய் நொடிகள், எதிரி துரோகிகள், அது மட்டும் இல்லாமல் கடன் சுமைகள், தடைகளும் எதிர்ப்புகளும், இதை சார்ந்த அந்த நெகட்டிவ் இடம். இந்த நெகட்டிவ் இது மட்டுமல்ல, தெய்வத்துக்கு எதிர்மறைவான சில விஷயங்களும், இப்போ சாமி இருந்தால் சாத்தான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி நெகட்டிவ் விஷயங்கள் சார்ந்த இடம்தான் இந்த சத்ருஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த சத்ருஸ்தானத்தில் சனி பகவான் அமரும் பொழுது அந்த இடத்தை டோட்டலாகவே அவர் பிளாக் பண்ணக்கூடிய பவர் அந்த இடத்துல சனி பகவானுக்கு உண்டு. அப்போ எதிரிகளும் நோய் நொடிகளும் கடன் சுமைகளும் பலவீனம் அடைவது தான் உங்களுக்கு மேன்மை. அப்போ இந்த வருடத்தில் உங்க வாழ்க்கையில இந்த விதத்தில் இருந்த கடந்த காலகட்டங்களில் இருந்த அந்த பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீடும் புதன் பகவானுடைய வீடு. புதன் பகவான் வீடுனா பெரும்பாலும் தொழில்துறையில் இருக்கிறவங்க அதிகபட்சமானவங்க இந்த புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்த கன்னிராசி அன்பர்கள் தான். அது மட்டும் கிடையாது, ஏதோ ஒரு விதத்தில் தொழிலை தொடங்கி ஏதோ ஒன்று பண்ணால் போதும்னு நினைக்க மாட்டீங்க. எதுலேயுமே டாப் 10 நம்பர் 1 வரணும்னு நினைப்பீங்க. உயர்தரமான மேன்மைகளை உண்டாக்கணும்னு நினைப்பீங்க. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அப்படி உங்களுடைய சுய முயற்சியில் யாருடைய பலத்தையும் எதிர்பார்க்காம உங்களுக்குன்ட்டு ஒரு இடத்தை அமைச்சு இன்னைக்கு கௌரவம் மரியாதை மட்டும் அல்லாமல் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கினவங்க பல பேர் கன்னிராசி அன்பர்கள் தான். குறிப்பாக ஐடி துறை சார்ந்து வேலையில் இருக்கிறவங்களிலிருந்து அரசு உத்தியோகம் வரைக்குமே இருக்கிறவங்க கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப மேன்மையான அமைப்புகள் இருக்கும். அப்பேற்பட்டவங்க கடந்த காலகட்டங்களில் தொழில் ரீதியில் பலவிதமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தன்னுடைய முயற்சிகளால் அந்த தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நினச்சி அதில் சில சரிவுகளை சந்தித்து அதனால் கடன் சுமைகளும் உண்டாகி மன அழுத்தமும் உருவாகி அதனுடைய விளைவுகளால் இன்னைக்கு கடன் சுமைகளை எப்படி சரி பண்ண முடியலையே, நாம் அடுத்த லெவலுக்கு போக முடியலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால் அந்த கடன் சுமைகள் உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். இன்னும் சிலருடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் சில அவமானங்களையும் கடந்து வந்திருப்பீங்க. ஏன்னா சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் எல்லாமே உங்களை பார்த்து வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நடந்த சில சரிவுகளும், குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனி பகவானும் அர்த்தாஷ்டமத்தில் இருந்த சனி பகவானும் கிட்டத்தட்ட 5 வருஷமா இந்த சனி பகவானால பலவிதமான சிரமங்களை சந்திச்சு இப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு உகந்த இடத்துக்கு வந்துட்டார். இப்போ அஷ்டமத்தில் இருந்த குருவும் இந்த வருஷம் உங்களுக்கு 9ஆம் இடத்திற்கு வரார். 9இல் குரு கேட்டாலும் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இடத்துல குரு பகவான் வந்து நிற்க போறார். அப்போ உங்களுடைய பாக்கியங்கள் எல்லாத்தையும் நீங்க அடைய போறீங்க. தொழிலில் நடந்த சரிவுகளை சரி செய்து பெரிய இலக்குகளை உண்டாக்க போறீங்க.
உங்களுடைய வளர்ச்சி பெரிய இலக்குகள் மட்டும் கிடையாது, அது உங்களுடைய அடுத்த தலைமுறையையும் ஒரு மேன்மையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பலத்தை உருவாக்குவீங்க. இதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் பார்ட்னர்ஷிப்பில் இருந்த பிரச்சனைகளையும் சரி செய்திருவீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய தொழில் ரீதியில் இருந்த எதிர்ப்புகளை நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். இந்த தொழில் சார்ந்த ரீதியில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த பொருளும் சரி, அந்த வரவு செலவு சார்ந்த விஷயங்களும் சரி, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த துறையும் அதில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக வியாபாரத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான அமைப்புகள் கிடைக்கும். நல்ல வளர்ச்சியை நோக்கி அடையக்கூடிய ஒரு அற்புத மேன்மைகள், தொழிலில் ஒரு நல்ல லாபகரணத்தை அடையக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு இருக்கும். காரணம், 9இல் இருக்கக்கூடிய குரு பகவானது பார்வை உங்களுக்கு நேரடியாக 3ஆம் இடத்துலையும் உங்களது 12ஆம் வீட்டிலையும் அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்திலையும் விழுது. பஞ்சமஸ்தானத்தில் விழுந்தால் உங்கள் வாழ்க்கையில் நினைச்சதை முடிப்பீங்க. அதிர்ஷ்டங்கள் வேலை செய்யும். அதிர்ஷ்டங்கள்ன்றது திடீர் அதிர்ஷ்டங்கள். அந்த அதிர்ஷ்டங்கள் தொழில் ரீதியில் பெரும் வளர்ச்சியாகவும் இருக்கும். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த பொருள் திடீர் விலை உயர்வாலையும் நீங்கள் செய்துட்டு இருக்கிற தொழிலில் திடீர் ஸ்பீடு எடுத்து ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமையும். மொத்தத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்கள் வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பீங்க. நீங்கள் செய்கிற வேலையை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கும் ஏன் உங்களுடைய அருமையான அந்த நுணுக்கமும் அந்த அட்வான்டேஜான யோசனைகளும் கடந்த காலகட்டங்கள் மற்றவங்க பயன்படுத்தி இருப்பாங்க. அது இந்த தருணத்தில் இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடத்தில் மே மாதம் 1ஆம் தேதியே குரு பெயர்ச்சி ஆகிடும். அப்போ அந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகளால் வேலையில் ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்குவீங்க. இத்தனை நாளாக வேலையில் இருந்த இடைஞ்சல்கள் நீங்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டுமல்ல, தனகாரகனாகப்பட்ட குரு பகவான் பாக்கியத்தில் நிற்கிறதுனால வேலையில் பதவி உயர்வு உண்டாகும். ஏன்னா உங்களுடைய பதவி உயர்வு மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊதிய உயர்வும் அதில் நிறைய பாராட்டுக்களும் மருத்துவ சார்ந்த துறையிலையும் சரி விஞ்ஞான துறைகளிலும் சரி இருக்கிறவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகளும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் சார்ந்த அமைப்புகளையும் உண்டாக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அருமையான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக வண்டி, வாகனம், கனரக வாகனங்கள் முதல் கொண்டும் பயன்படுத்தி ஒரு தொழிலை செய்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுக்கு அந்த வேலை இரும்பு இயந்திரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு மேன்மையை அடைவீங்க, நல்ல ஒரு வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அது மட்டுமல்ல, கன்னிராசி அன்பர்களுக்கு சிலருக்கு வேலையே போயிடுச்சு, வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு ரொம்ப நாளாக ரொம்ப கஷ்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த கஷ்டத்துக்கு ஒரு விடிவே இல்லையா, ஒரு தீர்வே இல்லையா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை அமைச்சு கை நிறைய சம்பாரித்து குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய குறைகளையும் அவங்களுடைய நலன்களையும் கருதி ஒரு மேன்மைகளை உண்டாக்கணுமே, வழி கிடைக்குமான்னு நினச்சி எண்ணி ஏக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம், இந்த குரோதி வருடம் உங்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி ஆகக்கூடிய குரு பெயர்ச்சி மாபெரும் யோகத்தை கொடுக்கும். இத்தனை நாளாக உங்களை ஏளனமாக பார்த்தவங்க, உங்களை ரொம்பவும் பேச்சால உங்களை டவுன் பண்ணணும், உங்களை ஏதோ ஒரு விதத்தில் அவமானப்படுத்தணும்னு நினைச்சவங்களுக்கு எதிரில் வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு கஷ்டங்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளும் கொடுக்குதே தெய்வம் அப்படின்னு நினச்சி கடந்த காலகட்டங்களினுடைய 5 வருஷ சூழ்நிலையில் ரொம்ப வேதனைகள் அடைஞ்சிருப்பீங்க. ஏன் உங்கள் விரலே உங்கள் கண்ணை குத்துற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களே உங்களுக்கு துரோகங்கள் செய்யக்கூடிய சூழலும், உங்களை சுற்றி நீங்கள் பல வருடமாக பழகினவங்களே உங்களை அவங்களுடைய வாய் வார்த்தைகளால் ரொம்ப காயப்படுத்தக்கூடிய நிலையும் உண்டாயிருந்திருக்கும். அந்த எல்லா விதத்திலையும் நீங்கப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பிரதிபலன் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு அந்த கஷ்டங்களில் கிடைச்சது பெரிய ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவம் ஒரு மனிதனுக்கு கஷ்டம் வரும் பொழுதுதான் தன்னை சுற்றி யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, வேண்டியவங்க யார், வேண்டாதவங்க யார் அப்படின்ற சில விஷயங்கள் முழுமையாக நமக்கு தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு பல அனுபவ ரீதியில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது நிறைய ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்களும் எல்லா விதத்திலையும் கூட இருந்தே உங்கள் தொழிலுக்கே வேட்டு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான பாதிப்புகள் அடைஞ்சு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை மற்றவங்க கண்ட்ரோல் கொண்டு போகக்கூடிய அளவெல்லாம் நம்பி ஏமாந்தீங்க. பழகன பாவத்துக்கு பல விஷயங்களை ஏமாந்து நின்னவங்க கன்னிராசி அன்பர்கள் பல பேர். ஆனாலும் உங்களுக்கு இத்தனை தடைகளையும் தாண்டி வந்தும் கூட இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுடைய அந்த பலம், மனபலம், அந்த தன்னம்பிக்கை குறையல. காரணம் நான் முதல்லயே சொன்னது தான், உங்களுடைய ராசியிலேயே உச்சம் ப்ளஸ் ஆட்சி பெற்றது 12 ராசிகள் இந்த ராசி மட்டும்தான். அப்போது நீங்கள் சாதிக்க பிறந்தவங்க, பல விதமான சிரமங்களை சந்திச்சிட்டோமே, இதுக்கு மேலே நம்ம எங்கே சாதிக்க போகிறோம், ஒவ்வொரு முறையும் தோல்விகளையே நம்ம சந்திக்கிறோமே, ஒவ்வொரு தொழிலை ஆரம்பிக்கும் போது நல்லா இருக்கு, போக போக அப்படியே சரிவுகளாகி அதனால் கடன் சுமைகள் தான் ஆகுது, வேலையில் ஒரு இடத்துல ஸ்டாண்ட் பண்ண முடியல, ஒவ்வொரு முறையும் சம்மந்தமே இல்லாமல் தான் செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலை, மற்றவங்க செய்த தப்புக்கு தன்னை குற்றவாளியாக்கக்கூடிய நிலை, இது எல்லாத்தையும் தாண்டி வந்த எனக்கு மீண்டும் மீண்டும் முயற்சிகள் எடுக்கவே இப்போ பயமாக இருக்கு. எதை எடுத்தாலும் அது தோல்வியில தானே போய் நிற்குமேன்ற ஒரு இனம் புரியாத ஒரு பதட்டமும் ஒரு பயமும் உங்களுக்குள்ள உருவாகிருக்கும். தயவு செய்து அதை நினச்சி மீண்டும் மீண்டும் இந்த வருடத்தில் கிடைக்கக்கூடிய இந்த நல்ல வாய்ப்புகளை கைவிட வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்தினால் கன்னிராசி அன்பர்களுக்கு பொதுப்படையாகவே சில எதிர்நீச்சல்களை கடந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில பெரிய லெவலில் சாதிப்பீங்க. இது ஆல்ரெடி அந்த ஸ்டேஜை தாண்டி வந்தவங்க நிறைய கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. உங்களை சுற்றியே அவங்களை நீங்கள் ஒரு முறை நீங்கள் சந்திச்சாலோ அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சாலோ அதனுடைய உண்மை புரியும். அதனால் நீங்கள் முயற்சிகளை பலப்படுத்தினால் 100% இதற்கு மேல் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, நீங்கள் வளர்ந்தீங்கன்னா பல பேருக்கு நல்ல வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய காலமும் உங்களுக்கு உண்டு. மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தில் எல்லாவித பாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா பூமி யோகமும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. சிலர் சொத்துக்களை அடைவீங்க. சிலர் இருந்த சொத்தை நான் அடமானம் வச்சுட்டேன், ஆனால் அதை வந்து மீண்டு கொண்டு வரணும், அது சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கண்டிப்பாக கை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் உண்டாகும். அது மட்டுமல்ல, வார்த்தையை கொடுத்தீங்கன்னா அந்த வார்த்தையில் தெளிவாக நிற்பீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் எப்பவுமே தெய்வ சிந்தனைகளோடு இருப்பீங்க. கடன் வாங்கினாலும் பணம் வாங்கினாலும் அதை கரெக்டான டயத்துக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு இருப்பீங்க. அதுவும் நேர்மையாக நடந்துக்கணும். கொடுத்த வாக்குக்காக எதை வேணாலும் வித்தாவது கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களும் சில டாக்குமெண்ட்ஸ்லையும் கடந்த காலகட்டங்களில் கையெழுத்து போட்டு அதை சார்ந்த விஷயங்களில் சில வரவு செலவு சிக்கல்களில் எல்லாம் இருக்கிறீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு காலமாக இந்த தருணம் உங்களுக்கு அமையும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு இந்த வருடத்தில் திருமண வாய்ப்புகள் கைக்கூடி வரக்கூடிய காலமாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் பல பேர் கடந்த காலகட்டங்களில் முயற்சிகள் எடுத்து திருமணம் நெருங்கி வந்து விலகி போயிடுச்சு. அது மட்டுமல்ல, இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்ட்டு ஃபிக்ஸ் ஆகக்கூடிய நிலை வந்தும் கூட ட்ராப் ஆனவங்க பல பேர். அது மட்டுமல்ல, சிலர் எவ்வளோ முயற்சி எடுத்து தன்னை விட குறைவான வயதில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு பிள்ளை புத்திரபாகியம் கிடைச்சி இன்னைக்கு லைஃப்பில் செட்டில் ஆகக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் வயது கடக்க கடக்க மனசில் பயமும் பதட்டமும் குழப்பம் தான் அதிகமாயிட்டிருக்கு. ஆனால் தெளிவான ஒரு நமக்கு ஒரு ரூட் அமையலை, நமக்கு ஒரு வாழ்க்கை ரீதியில் அமைப்பு கிடைக்குமான்ற ஒரு வழி ஒரு பதட்டம் உங்களுக்குள்ளே இருக்கும். கண்டிப்பாக அந்த பதட்டம் இந்த வருஷத்தில் வேண்டியதில்லை. பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்துல குரு நின்று பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானுடைய பார்வை விழும் பொழுது பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்கக்கூடிய ஒரு காலம், புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். அப்போது வம்ச விருத்தியாகக்கூடிய அமைப்புகள் மட்டும் அல்லாமல் பாக்கியங்களில் திருமணம், மனைவி பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும். சிலருக்கு திருமண வாய்ப்புகள் அமைஞ்சு திருமணமாகி பல வருஷங்களாகி எனக்கு புத்திர பாக்கியம் இல்லை, நான் எல்லா தெய்வத்தையும் கும்பிட்றேன், நான் மருத்துவத்துறை சார்ந்த முயற்சிகள் எடுத்து கூட ஒரு தெளிவான ஒரு ரிசல்ட் எனக்கு கிடைக்கல, என்னன்னே தெரியல, எனக்கு பின்னாடி வந்தவங்க முயற்சி எடுத்தவங்க இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, செலவு பண்ணாலும் கிடைக்கல, தெய்வ வழிபாடுகளில் ஒரு மேன்மை அடைய முடியல, என்னன்னே தெரியலன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு 100% இந்த வருடம் பஞ்சமஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவால புத்திர பாக்கியம் கிடைக்குது. அது மட்டுமல்ல, வெளிநாட்டு செல்லணுன்ற முயற்சி எடுத்து தடப்பட்டு நின்னவங்களுக்கு இந்த வருடத்தில் அந்த வாய்ப்பு கிடைக்க போகுது. வெளிநாடுகளில் வேலை செய்தவங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கலுக்கு ஆளாகி நல்லா என் லைஃப்பில் அருமையாக வந்துக்கிட்டு இருந்தேன், அருமையான மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கிட்டு இருந்தேன், குடும்பத்தை மட்டுமல்லாமல் தொழில் ரீதியிலையும் வேலை சார்ந்த அமைப்புகளையும் பெரிய இலக்கை நோக்கி பலவிதமான அமைப்புகளை மேனேஜ்மெண்ட் பண்ண வந்த எனக்கு திடீர் சரிவுகளால் இன்னைக்கு பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய நிலைக்கு நான் இப்போ ஆளாயிட்டேன். இதிலிருந்து நான் மீண்டு வரணும், அதற்குண்டான வழி கிடைக்குமான்ற ஒரு யோசனையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, கண்டிப்பாக வெளிநாடுகளில் தொலைத்தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும். காரணம், 7ஆம் இடத்திற்கு அதிபதி தான் குரு பகவான். அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால 100% அவர் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அருமையான அமைப்பு. ஏன்னா ஒரு 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து அந்த ராசியினுடைய முழுமையான பலம் கிடைக்கும் பொழுது 12ஆம் இடத்திற்கு அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் நிற்கிறார். இந்த வருடம் முதலிலேயே முதல் மாதம் பிறக்கும் பொழுதே அப்போ உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவானாலையும் அந்த சூரிய பகவான் உங்களுக்கு கெட்டவன் மீண்டும் கெடும் பொழுது வெளிநாடில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஒரு ராசியை குரு பகவான் பார்த்தால் குரு பார்வை கோடி நன்மைகளை அளிக்கும் சொல்லுவோம். அந்த குரு பார்வை உங்களுக்கு கோடி நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான மேன்மைகள். எத்தனை வருஷம் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு பலனை நீங்க அடைய போறீங்க. அதனால மாபெரும் வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சில சிரமங்களை சந்திச்சு நீங்க போட்ட ஒரு கணக்கு ஒண்ணு, இன்னைக்கு நடந்த ஒரு கணக்கு ஒண்ணுன்ற மாதிரியான சில மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதனால அந்த பிள்ளைகளுடைய மன ரீதியில் இருக்கக்கூடிய மன கவலைகளும் வாழ்க்கை ரீதியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளும், ஏன் தொழில் சார்ந்தும் வேலை சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்களும் சரியாகக்கூடிய ஒரு காலமா எந்த காலம் உங்களுக்கு அமைச்சு வரும். மேற்கொண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியில சில உபாதைகள் இருந்திருக்கும். அந்த உபாதைகள் பார்த்தீங்கன்னா சிலருடைய வாழ்க்கையில குறிப்பா தூக்கமின்மையும், நரம்பு சம்பந்தப்பட்ட கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், நரம்பு ஒற்றை தலைவலி, பின்னாடி எனக்கு தலை பாரமாக இருக்குது, தலை வலியாக இருக்குன்ற மாதிரியானவங்களுக்கு சிலருக்கு கொடுக்கும். இன்னும் சிலருக்கு வந்து பார்க்கும்போது முழங்கால் ப்ளஸ் அந்த பேக் பெயின், இடுப்புக்கு மேலே பேக் பெயின் தரக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். இது எல்லாமே எத்தனையோ ஹாஸ்பிட்டல் பார்த்தேன், எனக்கு எங்கேயும் ஒரு தீர்வு கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு அமையும். சிலருக்கு சரியான மெடிசன் அமைஞ்சு அதிலிருந்து ரிலீஃப் ஆவீங்க. மொத்தத்தில் இந்த வருடத்தில் நோய் நொடி விலகி உங்களுக்கு தன லாபம் உண்டாகி மண் மனை பூமி வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு வருடமாகவும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன கசப்புகள் நீங்கி மன சுமைகள், அதாவது உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூட பிறந்தவங்களுக்கோ உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோ நடக்கலைன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த சுபகாரியங்களையும் முடித்து எல்லா விதத்திலையும் சுபிக்ஷம் அடையக்கூடிய ஒரு அருமையான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்கும். குறிப்பாக சனி பகவானுடைய பலமும் குரு பகவானது பார்வை, உங்களுடைய ராசி பஞ்சம பார்வையை உங்கள் ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையை உங்களுக்கு மூன்றாம் இடத்தை வெற்றிக்குரிய இடம், முயற்சிக்குரிய இடம் பார்க்கிறார். பஞ்சம ஸ்தானத்தில் ஒன்பதாம் பார்வையை பார்க்கிறார். இதை விட உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியமும் யோகமும் வேற எதுவுமே இல்லை. கன்னிராசி என்பர்களே, வாழ்க்கையில சில ஏமாற்றங்களையும் பர்ஃபெக்டாக இருப்பீங்க, எதுலேயும் தெளிவாக இருப்பீங்க, அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சிரமங்களை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. நமக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, எதுலையாவது ஒரு தீர்வுகள் கிடைக்குமான்னு நினச்சி ஏக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு. சரியாக பயன்படுத்தினால் 100% வெற்றிகள் அடைய போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதுவரைக்கும் நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்குது. திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்கத்திலும் இந்த கிரகங்களுடைய பலன்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் இன்னும் எந்த அளவுக்கு மேன்மையாக கிடைக்கும், இல்லை எவ்வளோ குறையுன்றது அதை சார்ந்து தான் தெரியும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. 100% சக்ஸஸ் அடைய போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு மேன்மையை அடைய போகிறீங்க. நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்பீங்க. ஆக கன்னிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.